வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கைதட்டுறது மூலிமா உடம்பு முழுக்கவே சக்தி ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எளிய பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கைவிரல்கள் வந்து ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு பஞ்சபூதத்தை ஈர்க்கக்கூடிய, கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறமை வாய்ந்தது.
இந்த பயிற்சி
அதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள்லேருந்து வர எனர்ஜியை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி உடம்பில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகளுக்கு அதோட இயக்கத்தை தூண்டக்கூடிய தன்மையும் கைவிரலுக்கு இருக்குது. இதை பற்றி நிறைய நாங்கள் பதிவுகள் போட்டிருந்தோம். இப்போ டைரெக்டாக அந்த பயிற்சிக்கு போய்க்கலாம்.
போய்க்கலாம். இப்போ இந்த பயிற்சி
முதல் ஸ்டெப் என்னென்னா, உங்கள் கைவிரல்களில் வந்து ஒவ்வொரு விரல்களையும் இப்படி பிடிச்சி விடுங்க. ஒரு 3 முறை பிடிச்சி விடுங்க. ஒவ்வொரு விரலையுமே தனித்தனியாக பிடிச்சி விடுங்க. இந்த கையில் பிடிச்சி விடலாம். ஓகே, பிடிச்சிட்டதுக்கப்புறம் கைகளை மெதுவாக இப்படி தேய்ங்க. தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம இடது கையை இது மாதிரி நேராக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வலது கையை இந்த மாதிரி குத்துற மாதிரி வச்சுக்கோங்க. பெருவிரலை 4 விரல்களையும் உள்ளே மடித்து வச்சுக்கிட்டு பெருவிரலை இப்படி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு 2 முறை உள்ளங்கையில் நம்ம குத்துறோம். கொஞ்சம் பலமாக குத்துங்க. 2 தடவை குத்துனா போதும். அங்கே குத்தும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இதயத்துக்கு வரக்கூடிய இரத்த ஓட்டம் வந்து நல்லாயிருக்கும். இதயம் வந்து வீக்காக இருந்ததுன்னா பலப்பட ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கையிலையும் நம்ம குத்த போகிறோம். வலது கையில் இப்போ அதே மாதிரி குத்த போகிறோம். 2 முறை குத்துனா போதும். ஓகேங்களா? குத்திட்டு இப்படி கையை வச்சுக்கோங்க. அதிரும் அப்படியே ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி அமைதியாக வச்சுக்கோங்க. மேலே பார்த்து மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடிட்டு அந்த பகுதியை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இதயத்துக்கு போகக்கூடிய அந்த சக்தி ஓட்ட பாதை வந்து நல்லா கிளியர் ஆயிரும். பிளாக்கேஜ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கிளியர் ஆயிரும். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோன்னா, நம்மளோட உள்ளங்கையை வந்து பூமியை பார்த்த மாதிரி கீழ் நோக்கி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இன்னொரு கையால், இப்போ இடது கை நம்ம அது மாதிரி வச்சுருக்கோம், வலது கையால் 2 முறை இப்படி தட்டி விடுங்க. அதே மாதிரி இடது கையால் வலது கையை அதே மாதிரி தட்டுறீங்க.
இந்த மாதிரி தட்டும் போது என்ன ஆகுன்னா முதுகு சம்மந்தப்பட்ட பகுதிகளுக்கெல்லாம் வந்து சக்தி ஓட்டம் வந்து நல்லாயிருக்கும். முதுகு வலியெல்லாம் சரியாக போக ஆரம்பிக்கும். அந்த பகுதியில் வந்து இரத்த ஓட்டம், காந்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் எல்லாமே நல்லா தூண்டப்படும். இந்த மாதிரி 2 முறை பண்ணிங்கன்னா போதும், நிறைய தடவை பண்ண வேண்டாம். அடுத்தது மூணாவது ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம்னா, உங்களோட 4 விரல்களை வந்து 2 கையில் இருக்கிற 4 விரல்களை வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். இப்படி வந்து ஜாயின் பண்ணிக்கணும். பெருவிரல் மட்டும் ஜாயின் பண்ணக்கூடாது. இப்படி வச்சுக்கிட்டு ஒரு 9 முறை இது மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுன்னா இடுப்புக்கு கீழே இருக்கிற பகுதிகளுக்கெல்லாம் அந்த சக்தி ஓட்டம் வந்து நல்லா போகும். ஓகேங்களா? இதையும் 9 முறை பண்ணுங்கள். இந்த இப்போ சொல்லிக் கொடுக்குற மெத்தடெல்லாம் நீங்கள் எப்போ வேணால் பண்ணலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து பண்ணுங்கள். இந்த பயிற்சி ஒரு நாளைக்கு 3 தடவைலேருந்து 4 தடவை பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ 3 ஸ்டெப் முடிஞ்சுது. 4வது ஸ்டெப் என்ன பண்ண போகிறோன்னா இந்த மாதிரி பண்ணுங்க. இது வந்து உடம்புல இருக்கக்கூடிய 5 ராஜ உறுப்புகளுக்கும் அது சார்ந்த 7 துணை உறுப்புகளுக்கும் சக்தி ஓட்டம் கிடைக்கும். என்ன பண்ணணும்னா இடது கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வலது கையால் இப்படி தட்டுங்க, இப்படி தட்டுங்க, இப்படி தட்டுங்க, இப்படி தட்டுங்க. இந்த மாதிரி 4 முறை பண்ணுங்க. அதே மாதிரி வலது கையிலையும் நம்ம பண்ண போகிறோம். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகுன்னா உடம்பு முழுக்க இருக்கக்கூடிய அந்த ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய அந்த உறுப்புகளுக்கு வந்து சக்தி ஓட்டம் வந்து நல்லா இருக்கும். இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா கையை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு 2 கைகளை இப்படி அடிச்சுக்கோங்க. அதாவது சுண்டு விரல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை நம்ம இப்படி பண்ணுறோம். ஓகே, அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்ம இந்த பகுதியை தூண்ட விட போகிறோம். ஜீரண மண்டலம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த பகுதியை. இந்த மாதிரி ஒரு 4 முறை தட்டி விட்டுக்கோங்க. இங்கே தட்டும்போது கொஞ்சம் வலிக்கும், அதனால் மெதுவாக தட்டி விட்டுக்கோங்க. அடுத்தது கடைசியாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த மணிக்கட்டு இருக்குல்ல, இந்த பகுதியை வந்து தட்டி விட போகிறோம். 4 முறை தட்டுறீங்க. இந்த மாதிரி 4 முறை தட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பயிற்சி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக நம்ம இது பண்ணணும்.
இந்த மாதிரி பண்ணுறோம்.
கையை இப்படி வச்சுக்கோங்க. இன்னொரு கையால் இப்படி மேலேருந்து கீழ் நோக்கி அழுத்தி விடுங்க. புது ரத்தம் பாய ஆரம்பிச்சிடும் எல்லா பகுதிகளுக்கும். ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த கையிலையும் நம்ம பண்ணுறோம்.
இப்படி பண்ணிவிட்டு ரெண்டு கைகளையும் இப்படி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு அமைதியாக மூச்சை மெதுவாக உள்ளே இழுங்க, மெதுவாக வெளியிடுங்க. 27 முறை அது மாதிரி பண்ணணும். அப்படியே உடம்பு ஃபுல்லாக சக்தி பரவுறதை நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. அப்படியே குரு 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 குருன்னு இருக்கும், நல்லா சக்தியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சோன்னே எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருப்போம் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் நமக்கு. இந்த மாதிரி 27 முறை மூச்சை உள்ளே இழுத்து வெளியிட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை மூச்சை உள்ளே இழுக்கும் போதும் உங்களோட வேண்டுதலை வேண்டிக்கோங்க. ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வேண்டிக்கோங்க. ஒவ்வொரு தடவை மூச்சு இழுக்கும் போதும் முக்கியமான ஒரு வேண்டுதலை நினச்சிக்கோங்க. வெளியிடும் போதும் அதே மாதிரி முக்கியமான வேண்டுதலை வெளியிடுங்க. இந்த பயிற்சி நம்ம கிழக்கு பார்த்து உட்காந்து பண்ணுறது நல்லது. இந்த மாதிரி கைகளை எடுத்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும். அப்படியே வந்து முகத்தில் இப்படி வச்சுக்கோங்க. வேண்டுதலெல்லாம் வேண்டி முடிச்சதுக்கப்புறம் முகத்தில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த பயிற்சி நீங்கள் ஒரு நாளுக்கு 4 தடவை பண்ணலாம். இந்த பயிற்சியை சாப்பிட்டதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து தான் பண்ணணும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் உட்காந்துக்கிட்டு பண்ணலாம், நின்றுக்கிட்டும் பண்ணலாம். ஓகேங்களா? மெயினாக எந்த பயிற்சியாக இருந்தாலும் சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு பண்ணுறது நல்லது. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து சேர்லேயோ சோஃபாலேயோ உட்காந்துட்டு முதுகு தண்டு நேராக வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்படி முடியாத பட்சத்தில் நின்றுக்கிட்டு பண்ணுங்கள். அது நாங்கள் சொல்லியிருப்போம். அந்த பயிற்சிகளை மட்டும் நின்றுட்டு பண்ணுங்கள். மற்ற பயிற்சி எல்லாமே சமணங்கால் போட்டுட்டு பண்ணுறது தான் நல்லது. ஓகேங்களா? நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.